Hello, hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீவாணிக்கு பர்ச்சேஸ் பண்ண போறோங்க. பர்ச்சேஸ் என்னத்துக்குன்னு பாத்தீங்களா? ஏங்க, 3 நாள் திருவிழால பாப்பா ஒரு நாள் Dress வீட்டுல இருக்கிறத போட்டுக்கினாங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாளும் இந்த Dress போட்டுக்கினாங்க. மூணாவது நாள் கலக்கலா இருக்கும் நல்லா பாப்பா. அதனால வந்து பாப்பாக்கு வந்து Dress எடுக்க போறோம். என்ன ட்ரெஸ்ன்ட்டு நாங்க வீட்டுல வந்து இன்னும் சூஸ் பண்ணல. கடைக்கு போயிட்டோன்னே தான் கடையில என்ன Dress இருக்குன்னு பார்த்து, ஆல்ரெடி பார்த்தா நிறைய பேர் வந்து பட்டு பாவாடை சட்டை தான் போடுவேன்னு ஆசைப்படுவாங்க. பாருங்க. ஓகே, பாய். வாங்க கடைக்கு போலாம். பாய் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. பாருங்க, பாப்பாக்கு உடம்பு நல்லா இருக்க வேண்டாம், அவங்க எவ்வளவு ஜாலியா வராங்க பாருங்க வண்டியில. இதே உடம்பு சரியில்லாத இருக்கப்ப உம்முன்னு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சி பாருங்க எப்படி சிரிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. சரி, எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு சிரிங்க. இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு முத்தம் கொடுங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹாய். வாய் திறந்து பேச. அத்தை சொல்லுங்க, அத்தை சொல்லுங்க, அத்தை மறுபடியும் சொல்லுங்க, ஜோரா சொல்லணும். பாப்பா பேசுறது உங்களுக்கு கேட்காது, ஆனா பாப்பா வந்து அத்தைன்றாங்க. அத்தை எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. Dress எடுக்க போறோமா பாப்பாக்கு? என்னத்துக்கு Dress? திருவிழாக்கா?
இந்த பாரு வீடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், துணி கடைக்கு வந்துட்டோம். துணி கடைக்கு தான் வந்திருக்கோம். மேல போக போறோம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மள வந்து 2 சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்க. குட்டி லட்டு ஸ்ரீவாணியை பார்த்தோன்னே குடுகுடுன்னு ஓடி வந்து அவங்கள பார்த்துட்டு அவங்கள கொஞ்சிட்டு போயிட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம உள்ள போகலாம். கடவுள போயிட்டு என்ன துணி இருக்கு, என்ன டிசைன்ல எடுக்கலாம்னு பார்க்கலாம். நானும் உங்களுக்கும் காட்டுறேன். வாங்க, என்னென்ன டிசைன் இருக்கு பாப்பாவுக்கு வச்சு பார்க்கலாம். எது எது நல்லா இருக்குன்ட்டு பார்த்துட்டு ஒரு 3 Dress எடுத்துக்கலாம். ஓகேவாம்மா? Dress எடுக்கலாமா?
Dress எடுக்கலாமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ள போகலாம் கடவுள்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து இந்த Dress model பார்த்தோம். தாவணி மாடல் இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு. ஸ்டேன் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. மேல பாருங்க, மேல இங்க பாருங்க, அங்க பாருங்க. சிரிங்க சிரிங்க.
தாவணி மாடலுங்க. ஐ, நல்லா இருக்கு. இருந்தாலும் வந்து பெருசா இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து இது வந்து புடிச்சுதான் போடணும்ல சிஸ்டர்? கொஞ்சோண்டு புடிச்சு போடணும்.
கொஞ்சம் புடிச்சிட்டு கை தைச்சிட்டு போட்டீங்கன்னா கை வந்து உங்களுக்கு ஃபுல் ஹேண்டாவும் வரும், ஹாஃப் ஹேண்டாவும் வரும், டிஃப்ரெண்டாவும் இருப்பாங்க.
கையும் இருக்கு.
ரிசப்ஷன் கேர்ளோட கொஞ்சம் லுக்காகவும் இருப்பாங்க.
சரி. சரிங்கம்மா, சரிங்கம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கலர் பார்த்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் வாங்க பட்டு பாவாடை சட்டையும் பார்த்துடலாம் வாங்க. அதுல எதனாச்சும் வேற கலர் இருக்கான்னு பார்க்கலாம். சரி, இதை எடுத்து வைங்கம்மா அப்படியே.
ஆ சரி.
இங்க பாருங்க, பாப்பாவுக்கு வந்து Dress ஒரு பட்டு பாவாடை சட்டை எடுத்து வச்சிருக்காங்க. கலர் நல்லா இருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் வேணும்னு கேட்டுன்னு இருக்காங்க. எல்லா ட்ரெஸ்ஸும் வேணுமா ஸ்ரீவாணிமா உங்களுக்கு? எத்தனை வேணும் Dress? கை காட்டுங்க. ஒன்னே ஒண்ணா? ஒண்ணுதான் வேணுமா? அம்மா இந்த கலர் வேணாடா, இந்த கலர் ஆல்ரெடி எடுத்துட்டு போயிட்டேன் இங்கேயே. இது பிரிச்சு காட்டுங்க. சூப்பரா இருக்கு. நில்லு தங்கம், நில்லு. அப்படியே வைங்கடா, அப்படியே வைங்கடா. நம்ம போ அங்க எடுக்கலாம் வா. இது அக்கா வைக்கிறாங்க, இரு நீ பாத்துக்கோ இரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, Dress பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அங்க செல்லு பாருங்க. நல்லா இருக்கா? எடுத்துக்கிறியா அந்த Dress? பாப்பாவே சொல்லிட்டாங்க நல்லா இருக்குன்ட்டு. எதுக்கும் எடுத்து வைக்கலாம். இன்னொரு கலரும் பார்க்கலாம். எனக்கு அந்த கலர் பிடிச்சிருக்கு. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, தங்கம் வந்துரு. ஏய் என்ன பண்ற? இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. நானா இப்போ ஒரு Dress அனுப்பிச்சிருக்கேன் பாரு, அது பாரு எப்படி இருக்குன்ட்டு. தங்கம், ஏய் அப்பா பாத்துமா உழ போற. ஏய் பூச்சி பீக்கி பூ. தாத்தா எங்கம்மா? காணுமா தாத்தா? எங்க தாத்தா? ஸ்ரீவாணி தாத்தா. அச்சோ, என்ன நீச்சல் கோலம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு வந்து துணிங்க எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஜாத்திரைக்கு வந்து பாப்பாக்கு துணி எடுக்க வந்தோம். அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க வந்து வீட்லயும் போட்டுக்கிறதுக்கும் நிறைய துணி எடுத்திருக்கேன். சரி வீட்டுல போய் காட்டுறேன் வாங்க. அங்க பாருங்க, எல்லாத்தையும் அப்பா எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. டிஷர்ட் வேணும் டிஷர்ட் வேணும்ட்டு நிறைய ஸ்கர்ட்டு பேண்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணிமா என்ன சாப்பிடுறீங்க? இங்க பாருங்க, உங்க லட்டு வந்து சாக்லேட்டே சாப்பிட மாட்டாங்க. இங்க கடையில கொடுத்தாங்கன்னு சாக்லேட் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. இப்பதான் இருமல் சரியா போச்சு அவங்களுக்கு. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ட்ரெஸ் எல்லாம் பாப்பாக்கு நிறைய எடுத்திருக்கோம். என்னென்ன ட்ரெஸ்ன்னு வீட்டுல போய் காட்டுறேன் வாங்க.
அங்க பாரு சிவானி, அங்க பாருமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு வந்து துணி எடுத்தாச்சு. கடைக்கு வந்தோம், நிறைய துணி எடுத்துட்டேங்க. பாப்பாக்கு வேற ரொம்ப நிறைய ஃபேன்ஸ் இங்க. நிறைய அத்தைங்க, அக்காங்க, மாமாங்க எல்லாம் பார்த்தாங்க. அவங்களும் பார்த்தாங்க. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு போலாமாமா ஸ்ரீவாணிமா? என்ன ஒண்ணுன்னா அவங்க அப்பா கேட்டு அழுதுன்னு இருக்காங்க. ஃபுல்லா மேல அவங்க அப்பா கேட்டு அழுதுன்னு இருக்காங்க. நிறைய பேர் தூக்குனதுனால அவங்க அப்பாண்ட போலாம் ஐஸ்கிரீம் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி ஏமாத்தி ஜூஸ் குடுத்துருக்காங்க பாப்பாக்கு. யாரும்மா குடுத்தது ஜூஸ்? உங்களுக்கா? ஸ்ரீவாணி குடுத்தாங்களாம் இது. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். மாமா வேற காத்துட்டே இருக்காங்க. வீட்டுல போய் பார்க்கலாம் வாங்க. என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கோன்னு வீட்டுல போய் காட்டுறேன். ஆ வேணுமா? ஆ வேணுமா அவங்களுக்கு ஜூஸ்? என்னத்துக்கு வந்திருக்க இங்க? என்னத்துக்கு வந்திருக்க? ஸ்நாக்ஸ் சாப்பிட போறியா? இங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்திருக்காங்க. இங்க வந்து சிறுதானிய உணவு இருக்குன்ட்டு சாப்பிட வந்திருக்காங்க. பார்த்தா இங்க சுண்டல், சிறுதானிய உண்டல் சுண்டல்னா வந்து நிறைய எல்லாமே கலந்து போட்டு எல்லாம் போட்டு சுண்டல் வேக வச்சிருக்காங்க. அதெல்லாம் இப்ப ஸ்ரீவாணி சாப்பிட போறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வந்து சுண்டல் தான் வாங்கியிருக்கோம். இங்க வந்து நிறைய இருக்குங்க, கொழுக்கட்டை அது இதுன்னு நிறைய இருக்கு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் வாங்கியிருக்கோம். அப்பா வந்து சுண்டல் தான் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. நானும் ஸ்ரீவாணியும் வந்து சுண்டல் தான் சாப்பிடுங்க. இந்தாங்க சுண்டல் எடுத்து சாப்பிடுங்க ஸ்ரீவாணிமா. ஆ சாப்பிடுங்க, தா சாப்பிடுங்க. இல்லையா அவங்களே சாப்பிட்றாங்களாம், தாத்தாண்டா அவங்களே சாப்பிட்றாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். மாமா வேற வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. மாமாவும் அம்மாவும் பாப்பாவும் வந்து அவங்க அப்பா கேட்டு அழுதுன்னு இருக்காங்க. சரி வாங்க சாப்பிட்டு கிடக்குன்னு கிளம்பலாம் வீட்டுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. இங்க பாருங்க, ஸ்ரீவாணிக்கு ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா வந்து மாடல் மாடலா எடுத்துட்டு வந்திருக்கேன்னா ட்ரெஸ்ஸு, அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ட்ரெஸ் அங்க எடுத்தோம், அதை ஒண்டி தான் பாத்தீங்க. ஆனா என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் நீங்க பாக்கலல்ல. ஆல்ரெடி நான் எடுத்து வச்சிருக்க ட்ரெஸ் எல்லாமே நீங்க பாத்துருக்கீங்க. இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு காட்டல. சரி வாங்க, என்னென்ன ட்ரெஸ் பாப்பாக்கு வாங்கி பிரிச்சு காட்டுறேன், நீங்களே பாருங்க. அப்புறம் எது எது பாப்பாவுக்கு வந்து ரொம்ப கியூட்டா அழகா இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா அது வந்து ட்ரெஸ் எல்லாம் என்னென்ன ட்ரெஸ் காட்டுறேன்னா இங்க பாருங்க, பாப்பா வந்து 3 மாசம் குழந்தை மாதிரி இப்ப வந்து எதுக்குன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பிச்சு போட வந்தாங்க. அதனால அதெல்லாம் அது பேக்லயே வச்சிருக்கிறதுனால கம்முன்னு இருக்காங்க. இல்லைன்னா அமக்கலம் பண்ணுவாங்க, கொன்றுவாங்களாம். அம்மா கம்முன்னு இருமா, குழந்தைய டென்ஷன் பண்ணாதம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாதே ஆரம்பமா அமக்கலமா இருக்கும். ஐயோ
ஓடி எந்திரி.
யாருதுமா உந்தா? ஸ்ரீவாணி மாதா. ஆ சரிம்மா, குத்துருமா குத்துருமா.
ஐயோ அழுவுறா.
ஸ்ரீவாணி இது உந்தாமா?
என்ன லலிதா இந்த ட்ரெஸ்ஸா எடுத்திருக்க?
ஆமாப்பா, இது வந்து லகங்கா மாடல் மாதிரி.
என்ன மாடலு
எனக்கு
லகங்கா மாடல் மாதிரி அது சொல்லுவாங்க அந்த மாடல்.
அப்படின்னா?
என்ன
ஓப்பா
எனக்கு எனக்கு எனக்கு
சூப்பரா இருக்கா?
டேய் சூப்பரா இருக்கு.
ஸ்ரீவாணிக்கு ஆயாக்கு ஆயாக்கு தானம்மா, ஆயாக்கு தானே கமலே.
இது வந்து இதுல கை உள்ளே இருக்குப்பா.
ஆமா ஆமா உனக்குதாம்மா.
இது கை உள்ள இருக்கு.
ஓ மச்சி தைக்கணுமா கையே?
ஆமா, ஆஹா மடிக்க வேணாம், கை தைச்சிக்கலாம், மடிக்க வேணாம்.
எங்க ஸ்ரீவாணி நிக்கவே? ஸ்ரீவாணி ஏந்து நில்லு, ஏந்து நில்லுமா.
ஏந்து நில்லுமா,
எல்லாமே தெரியுங்க ஸ்ரீவாணி 2 வயசு ஆகல, 1.5 வயசு தான் ஆகுது, எல்லாமே தெரியும். அங்கே நில்லு.
ஏந்து நில்லு, எழுந்துரு எழுந்துரு, இங்க வா.
எனக்கு போ. எப்படி வாங்குறா பாருப்பா,
ஐயோ எப்படி வாங்குறா பாருங்க.
அது வந்து ஷாலு, ஷாலுப்பா அது.
எப்படி புடுங்குறா பாருங்க.
இங்க பாருப்பா நானா, இங்க பாரு நானா.
நானா ஏந்து நில்லு, ஏந்து நில்லு.
இருமா, இரு, எழுந்துரு, எழுந்து நில்லு, எழுந்து நில்லு.
ஏந்துக்க ஏந்துக்க.
பாரு பாரு பாரு.
இங்க பாரு, இங்க பாரு ஸ்ரீவாணி, இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு.
ஏ ஸ்ரீவாணி இங்க பாரு, அப்பா பாரு.
அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
சரிம்மா, அப்பா பாரு.
ஏ சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா நானா? இது வந்து மேல ஷால் நானா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது வந்து இப்ப வந்து கை ஒண்டி தையல் அடிக்கணும். அத கை எடுத்துட்டு போய் இப்ப தைக்க கொடுக்கணும் நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு. இன்னும் ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு.
என்ன நிறைய எடுத்துன்னு வந்திருக்க போல இருக்குது ட்ரெஸ்ஸு.
ஆமா,
தெரியலையா, நிறைய தான் இருக்குது. பையெல்லாம் பார்த்தா நிறைய தான் இருக்குது. பா, இது என்ன பாக்ஸ்?
இது ஒரு மாடல் ட்ரெஸ் தான்.
இது நாடி பாக்ஸு. ஏய் என்ன எவ்வளவுதான் எத்தனை போன, எத்தனை ட்ரெஸ் எத்தனை வந்து இருக்க?
ஏய் இது சூப்பரா இருக்குப்பா. ஏய் எனக்கு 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 ஸ்ரீவாணி.
இப்படி வா, இப்படி வா. இங்க வா. இரு இரு, நில்லு நில்லு நில்லு. அம்மா பேண்ட் வைமா. அவ வச்சுக்க மாட்டேன்றப்பா.
ஏய் சூப்பரா இருக்குது.
ஆனா சூப்பரா இருக்கும்பா இது. இங்க பாருங்க.
நானா திரும்ப இப்படியே வெய்ய ட்ரெஸ் வெய்ய.
திரும்ப அப்பா கிட்ட திரும்ப.
போய் ட்ரெஸ் வச்சுக்கோ, ட்ரெஸ் வச்சுக்கோ.
உங்க அம்மா கிட்ட, அம்மா கிட்ட இல்ல.
வா, இங்க வா.
நில்லு நில்லு.
இரு இரு இரு, நில்லு, இங்க வா, இங்க வா. இது வந்து ஷாலு கழுத்துக்கு இப்படி.
எது கழுத்துக்கு ஷாலா?
ஐயோ
இது இரு, இரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
இங்க பாரு, அப்பா பாரு.
அப்பா பாரு, அப்பா பாரு.
ஆஹா, பாக்க மாட்டேன்றா.
தங்கம்
பார்க்க மாட்டேன்றா. ஒன்னும் போடும் போது
போட்டாதான் அவ கம்முன்னு இருப்பா, பாக்க மாட்டேன்றா.
ஓரா சீன் போடுறாளாம். ஷாலை போட்டுக்கின்னு பாருங்க. ஐயா
இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாப்பா, வீட்லயே போட்டுக்கிற மாதிரி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வீட்லயே போட்டுக்கிற மாதிரி
ஆமா, வீட்டுல இந்த மாதிரி டைம்ல போட்டுக்கிற மாதிரி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நானா.
நல்லா இருக்கு லலிதா, போட்டுக்கலாமே.
இப்பே போட்டுடலாமா?
போட்டுரு.
இதுல பின்னுங்க நிறைய இருக்கும், கழட்டிட்டு போடலாம். இது ஒண்ணு எடுத்தேன். இதுக்கு செட்டா வந்து இந்த பாவாடையும் எடுத்தேன். பாருங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த அம்மாக்கு ஓனியா ஷாலா.
ஏய் அதே மாதிரி நிறைய எத்தனை வருது தானே?
ஏய் எனக்கு
இந்த மாதிரி நிறைய இருந்ததுப்பா. ஆனா வந்து பாப்பாக்கு வந்து சைஸ் பத்தல.
இங்க பாரு கமல, இங்க பாரு. ஏய் என்ன
பாப்பாக்கு வந்து சைஸ் பத்தாததுனால நான் எடுக்கல.
எனக்கு பாரு கமல், எனக்கு தானா? நான் போட்டுக்கிறேன். ஷால் போட்டு
குழந்தை எப்படி எப்படி பண்ணுறாங்க.
நல்லா இருக்கா?
என்ன பண்றா பாருங்க.
நல்லா இருக்கா?
Thank you.
நானா இப்ப இது போட்டேன் நானா வேணாவா?
அப்புறமா போடு, அப்புறமா போடு.
சரி.
நான் போட்டுக்கிறேன், நீ போட்டுக்கோ.
நல்லா இருக்கா நானா இது?
நல்லா இருக்கு. நானா நில்லு, பாப்பா கொய்ய எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏய் சூப்பரா இருக்குது.
இங்க வா ஸ்ரீவாணிமா, இங்க வா. வானான்றா நானா.
அவங்க வாயா கிட்ட
இங்க வா, இங்க வா, இங்க வா. அம்மா இந்தாம்மா, நீ வைமா.
நாயா போட்டுக்கிட்டா? போட்டுக்கிட்டாயா?
ஆ போட்டுக்கிட்டோமா.
நீ போட்டுக்கோ, சூப்பரா இருக்கும். கோயிலாண்ட போலாம்.
நீ போட்டுக்க நானா, நல்லா இருக்கும்.
கோயிலாண்ட போட்டுக்கலாம். நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நீ போட்டுக்கோ.
நீ உனக்கா உனக்கா நீ போட்டுக்கோ. ஆ போடு. வானா
சரி வானாவா குத்துருமா.
ஏன்? சரி வாணா.
ம் கொடுங்க. வானாவா. நல்லா இருக்குப்பா இந்த Dress, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாருங்க, இது உள்ளே நைஸா தான் இருக்கும் ட்ரெஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயந்தரமா போட்டுக்கலான்ட்டு தான் இந்த Dress வாங்கியிருக்கேன். இது வந்து காலைல கூழ் ஊத்த போகும்போதே பாப்பாக்கு போடலான்னு இருக்கேன் இந்த Dress.
Okay நல்லா இருக்கு. அவ்வளவுதானா Dress? இன்னும் இருக்கா?
இருக்குப்பா, இருங்க. அது எப்படி அவங்க தாத்தா ஒரே தொல்லை, பனியன் வாங்கணும் பனியன் வாங்கணும்ட்டு.
வா நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு,
வர்றா.
இப்படிதான் பண்ணுவாங்க பாருங்க. நல்லா இருக்காப்பா?
செம்மையா இருக்குதுப்பா.
நல்லா இருக்கு லலிதா. அவளுக்கு தகுந்த மாதிரியே இருக்கு.
ஆமா இந்தாம்மா,
ஏய் எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல பனியனு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா திக்னஸ் ஆகும் தான்ப்பா இருக்கு. ஆ
தாத்தாவா?
தாத்தாவா?
தாத்தாவா தாத்தாவா
இதுல தாத்தாங்கிறாரு அக்கா.
நல்லா இருக்குல்லப்பா?
நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், டிஷர்ட் வந்து 3 வாங்கியிருக்கோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இந்த டிஷர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதையும் காட்டுற இருங்க.
தாத்தா இல்ல நானா, அக்கா நானா.
அவங்க தாத்தா தொல்லை இந்த மாதிரி வாங்க சொல்லி.
அப்படியா? ஏய் என்ன லலிதா இது?
லகின் மாடல்பா, கீழே டைட்டா இருக்கும், இது
பேண்டா
ஓ Okay okay okay,
இறங்காது கீழே. நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கு லலிதா.
தோமா இதுக்கு
பாப்பா.
என்ன அந்த 3 டிஷர்ட்டுக்கு ஒரே ஃபேண்டா?
போட்டுக்கலாம். ஆஹா தோ இருங்க.
ஏய் என்ன வந்துனே இருக்குது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு
நம்ம எதுக்கு சேர்த்து போட்டுக்கலாமோ போட்டுக்கலாம். எதுக்கு அதுக்குன்னு இல்ல, எந்த கலருக்குன்னா போட்டுக்கலாம்.
எது எந்த கலருக்கானா போட்டுக்கலாம். ஸ்ரீயானி உனக்கு ஓகேவா?
பிங்க்.
ஏய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது வந்து ஸ்ரீவாணி பாப்பாவே எடுத்தா, இல்ல பொம்மை இருக்கிறதுனால அவளே எடுத்துட்டா.
ஓ ஸ்ரீயானி தாத்தாவா?
எல்லாம் தாத்தா வாங்கி கொடுத்தாராம்.
ஐயோ எல்லாம் தாத்தா தான். ஏய் என்னாடி வந்துனே
எத்தனை
அஞ்சுமா?
இருக்குது.
பாருப்பா.
1 2 3 4 5.
அடட சூப்பரா இருக்குதுப்பா.
இதோட சேர்த்து 5.
நல்லா இருக்கு லலிதா.
ஆனா உண்மையில பேண்ட் காய்ச்சின்னு கூப்பிடலாம்.
1 2 1
இனிமேல் ஃபேண்ட்டு காய்ச்சின்னு கூப்பிடுவாங்களா அம்மா?
பேண்ட் காய்ச்சி தானே நீ?
2 3 4 5.
நல்லா இருக்கு.
இந்த லெகின் இருக்குல்ல, இந்த லெகின் வந்து பனியனுக்கு எந்த பனியனுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம நார்மலா வீட்டுல ஏதோ பாப்பா இப்ப இது போட்டுன்னு இருக்கால, இதுக்கு கூட பாத்தீங்கன்னா அது இந்த லெகின் போட்டுக்கலாம், சூப்பரா இருக்கும்.
ஆமா.
இப்ப போட்டு காமிப்பேன் நானு. இதுல எல்லாம் நிறைய வந்து பின்னு குத்தி இருக்காங்கப்பா.
ஆமா ஆமா ஓகே ஓகே.
அந்த அதான் அந்த டச்சிங் பின், ஸ்டாப்லர் பின் இருக்குல்ல, அது நிறைய இருக்கு.
ஸ்டாப்லரு. ஆ ஸ்டாப்லர்.
இப்ப பார்த்து எடுக்கணும்ல, இப்ப அம்மாவாலேயும் பார்த்து எடுக்க முடியாது. நான் தான் ஒண்ணு ஒண்ணா பார்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்து போடணும்.
ஐயோ ஸ்ரீவாணிக்கு ஜாலி. இப்ப வச்சு காட்டுரு எப்படி இருக்குன்ட்டு அப்படியே.
நானா ஏந்து நில்லு, ஏந்து நில்லு, அம்மா வச்சு காட்டுட்டு ஏந்து நில்லு.
ஸ்ரீவாணி எங்க பாரு, டிஷர்ட் பாரு எப்படி இருக்குன்னு பாரு. ஏய் வேணாம்,
ஏய் சூப்பரா இருக்குண்ணா நானாக்கு.
வானாவா?
ட்ரெஸ்ஸுனாலே வேணான்னா எப்படி?
அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து
எத்தனை
இது வந்து எனக்கு பா செலெக்ஷன் எல்லாம் அப்பா பண்ணாரு. என்ன இது வந்து எனக்கு ஒரு 2 பேண்ட் வாங்கினேன், லெகின் மாடல்ல 2 வாங்கினேன்.
லெக்கினா? ஆமாங்க, லெக்கின் வந்து ரெண்டு கிழிஞ்சிச்சு லலிதா, அது அதனால
கிழிஞ்சிச்சுல, அதனால வந்து வாங்கினேன். இதெல்லாம் வந்து அப்பா செலெக்ஷன் இருந்தாலும் வந்து வாங்கி கொடுத்தது வந்து ஸ்ரீவாணி அவங்க அப்பா மாமா வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வீட்டுல இருந்திருந்தா இருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து ஏதோ அவங்களால முடிஞ்சது சம்பாதிக்கிறதுல எங்க 2 பேரையும் சந்தோஷமா அடிச்சிருக்காங்க. ஐயோ என்னன்னா
லலிதா நீ அவ ட்ரெஸ் பிரிச்சல, அதனால உன் ட்ரெஸ் பிரிச்சு.
உன் Dress நீ பிச்சு காட்டல,
அதனால அவ பிரிச்சுட்டா.
எவ்வளவு தெளிவு பண்ண நான் குழந்தைக்கு.
எவ்வளவு தெளிவு பாருங்க.
இதுமா இது பிரிக்கல, பிரிக்கிறியா?
பிரிக்கணுமா, அது பிரிச்சு காட்டு ஃபர்ஸ்ட்.
இந்தா.
என்ன லலிதா இவ்வளோ ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்க, என்ன எவ்வளோ செலவாச்சு?
என்னப்பா?
நான் 10,000 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன். எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு?
அதுல பாதிதான்.
10,000 வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்ல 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 5000 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து நம்ம அப்பப்ப ட்ரெஸ் எடுக்கிறது இல்லைல்ல. 2
சரி, அம்மாவுக்கு எதுவும் ட்ரெஸ் எடுக்கலையா?
எனக்கு நிறைய இருக்கு நைனா.
அம்மாக்கு ஆல்ரெடி இங்க புடவை எடுத்து குத்துட்டேனே நானு, வாயில் புடவை எடுத்து குத்துட்டேன்ல.
ஆமாங்க, இப்போ கேட்டிருப்பீங்க அம்மாவுக்கு எதனா வாங்கி கொடுத்துருப்பீங்களான்னு.
இருக்கு.
அம்மாவுக்கு வந்து ஆல்ரெடி புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம். புடவையும் நல்லா இருக்கு, நீங்கள் பாருங்க. நாளைக்கு வந்து அம்மா வந்து புடவை கட்டியிருப்பாங்க, செம்மையாக இருக்கும் அந்த புடவை. அது எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. யாரை வந்து கேட்பீங்க, இவ்வளோ ட்ரெஸ் வாங்கியிருக்கிறீங்க
என்ன
ஆமா ஆமா,
அம்மாவுக்கு வாங்கலையான்னு கேட்பீங்க.
கண்டிப்பா கேட்பாங்க அம்மா.
எனக்கு வாங்கி கொடுக்காத இல்ல, எனக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க.
நாளைக்கு நீங்கள் இல்லை, நாளைக்கு நீங்கள் பாருங்க அம்மா ட்ரெஸ்ஸு புடவை எப்படி இருக்குன்னு மட்டும் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாளைக்கு அம்மா ட்ரெஸ் பாருங்க.
நானும் பிளவுஸ் வந்து தைக்கல. ஏன்னா வந்து நார்மலாவே பிளவுஸ் வந்து சரியா யாருமே தைக்கவும் மாட்றாங்க.
எனக்கு பிடிக்காது, எனக்கு அந்த புடவை ஜாக்கெட் மட்டும் பிடிக்கிறது இல்லை.
இல்லம்மா, ஒரு ஒரு சிலர் நல்லா சூப்பரா தைக்கிறாங்கம்மா. நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட யாருன்னா தைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நிறைய அம்மாக்கும் எனக்கும் பிளவுஸ் இருக்கு. நீங்களே வீடியோல எல்லாம் பாத்துருப்பீங்க. பிளவுஸ் வந்து லைனிங் பிளவுஸ் வந்து எங்களுக்கு சரியாவே தைச்சு தர மாட்டாங்க, நல்லாவும் இருக்க மாட்டேங்குது.
இப்போ கோயிலுக்கு போட்டு வந்துக்கிறோம், எனக்கு செட் ஆகல.
அது சரியில்லை. அதனால நார்மல் பிளவுஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, ஓகே பரவாயில்ல, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறோம். அந்த லைனிங் பிளவுஸ் வந்து கொஞ்சம் யாருன்னா மறக்காம நம்ம சப்ஸ்கிரைபருங்க யாருன்னா இருந்தீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
சரி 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 உக்காந்து.
அம்மாக்கும் எனக்கும் பிளவுஸ் தைக்கணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து எந்தெந்த டைம்ல எந்தெந்த ட்ரெஸ் போடணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்க வந்து காலையில கூழ் ஊத்துறதுக்கு வந்து இந்த ட்ரெஸ் போடலான்னு இருக்கோம். நல்லா இருந்தா ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க. ஓடுறாங்க வந்து காட்டிட்டு ஓடுறாங்க. இப்பதாங்க பாப்பா நல்லா தெளிவா இருக்காங்க. ஏன்னா இப்பதான் இந்த வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க, அவங்களே வந்து ட்ரெஸ் காட்டுறாங்க. அவங்களே வந்து நான் சொல்லிட்டே இருக்கும் போது அங்க சோபால இருந்து கீழே இறங்கி ஓடியான்ட்டாங்க.
ஆமாங்க, இப்போதாங்க பாப்பா கொஞ்சம்.
ரொம்ப சந்தோஷம். நானா எனக்கும் பாப்பாக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்க. I love you.
Thank you, I love you so much.
வந்து பாத்தீங்கன்னா 4 மாசத்துக்கு 5 மாசத்துக்கு ஒரு வாட்டி மாமாவுக்கு வந்து எப்படியும் ஒரு 5000 செலவு வைக்காத இருக்க மாட்டோம். பாவம் மாமா, அவரும் எங்க இருந்து போவாரு? அவரு கொடுத்து வந்து நாங்க ட்ரெஸ் நார்மலா அப்பா வாங்கி தருது அது வேற, மாமா வீட்லயே இருக்காங்கல்ல, அதனால எப்படியா இருந்தாலும் மாமா வந்து 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி 4 மாசத்துக்கு ஒரு வாட்டி எங்களுக்கு ரெண்டு பேருமே 5000 ரூபாய்க்கு செலவு வச்சிருவோம் நாங்க. அம்மாக்கு எடுக்கிறது அது வேற தனி. எங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கடைக்கு போனோம்னா ஐயோ ஐயோ டான்ஸ் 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 ஜக்தா ஜக்தா
டான்ஸ் பாருங்க, இப்போதாங்க ஸ்ரீவாணி கொஞ்சம் தெளிவா இருக்கிறா.
ஜக்தா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். நாளைக்கு நம்ம ஊர்ல வந்து பெரிய ஜாத்திரை, லாஸ்ட் வந்து கூழ் ஊத்துதோட முடிய போகுது.
நாளைக்கு தாங்க முக்கியமான நாள்.
நாளைக்கு
எல்லாரும் பாருங்க, ஸ்ரீவாணி முத்தம் கொடுத்தா வாங்கிக்கோங்க.
தான் வந்து முக்கியமான நாள், கூழ் ஊத்துவாங்க. உங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கங்க, உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓகே, பாய்.
ஸ்ரீவாணி பாய் சொல்றேங்க.